ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mayu. இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்று உங்களுக்கு நம்பகமான நாளாக இருக்கும். வரனுக்காக, குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் நற்செய்தி கிடைக்கும். நல்லது நடக்கும். உறவுகள் மேம்படும். உங்களுக்கான கண்ட்ரோலை உங்ககிட்ட வச்சுக்கிறது தான் நல்லது. உங்கள் கண்ட்ரோலை அடுத்தவங்க கிட்ட கொடுக்காதீங்க அப்படின்றத நான் இந்த கார்ட்ஸ் மூலமாக பார்க்குறேன். நீங்கள் எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்ய முழுமையான திட்டமிடுங்க. சரியான திட்டமாக இருக்கும் பட்சத்தில் அது கூடிய சீக்கிரம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று கொஞ்சம் பொறுமை தேவை. அதே சமயத்தில் விளையாட்டுத்தனமாக இன்னைக்கு இருக்க வேண்டாம். சிலருக்கு டிராவல் பண்ணக்கூடிய சூழல் உருவாகும். கடினமாக உழைக்க வேண்டிய நாளாகவும் இன்றைக்கு அமையும். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவரை பொறுமை அவசியம் தேவை அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கான ஃபேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம். உங்களுக்கு நல் வழி காட்டக்கூடிய நண்பர்களை தேடுங்கன்னு சொல்றாங்க. அதே சமயத்துல இன்றைக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் வெளியே தான் போயிட்டு வாங்கலேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எங்க போனாலும் இயற்கையின் பேராற்றல் உங்களுடன் இருப்பதை உணர்ந்து செயல்படுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்றைய நாள் இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.